ராசிக்கு இது அம்மன் வாக்கு 100% நடந்தே இருக்கும். உங்களின் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் உங்களின் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடந்திருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, நடந்தது, நடக்கப் போவது, உங்கள் குடும்ப வாழ்க்கை, அதாவது மன வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, தொழில், புத்திர பாக்கியம், அதிர்ஷ்டம் தருபவை அனைத்தையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தனுசு ராசியின் குண அமைப்பு, உடல் அமைப்பு சகலவற்றை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசிக்கு என் அதிபதி குரு பகவானார். தனுசு ராசி காலப்புருஷனின் அங்க அமைப்பில் இரு தொடைகளையும் குறிக்கும் மூன்றாவது உபயராசி ஆகும். பொன்னிற மஞ்சள் நிறமுடைய இந்த ராசி ஆண் ராசி ஆகும். இரவில் வலுப்பெற்றிருக்கும் மூலம் பூராடம், உத்திராடம் முதலாம் பாதங்களில் பிறந்தவர்கள் தனுசு ராசியில் பிறந்ததாக கருதப்படுகிறார்கள். உங்களுக்கான உடல் அமைப்பை பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நல்ல உயரமும் கூர்மையான மூக்கும் கனிவான பார்வையும் கொண்டவர்கள். பெரும்பாலானோர் நல்ல உயரமாகவே இருப்பார்கள். நடக்கும் போது நிற்கும் போதும் ஒரு பக்கம் சாய்ந்திருப்பார்கள். உடல் நிறமும் எலுமிச்சம்பழம் போல கவர்ச்சிகரமாக இருக்கும். பேசும்போது சத்தமாக பேசும் குணம் படைத்தவர்கள் என்பதால் பேசுவது மற்றவர்கள் பார்வைக்கு கட்டளையிடுவது போல இருக்கும். சிறு வயதில் எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டாலும் பூரண ஆயுளுடன் வாழ்வார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவர்களின் குண அமைப்பு, பொருளாதார நிலைமை, தொழில், பணம் மற்றும் புத்திரவாக்கியம், அதிர்ஷ்டம் தருபவை போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் இந்த வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாத சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க விரும்பியவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணணும்னா நான் போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு கிளிக் பண்ணுங்க. ஒட்டு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி உங்கள் பிரச்சனைகள் லைக் இல்லாட்டி உங்களுக்கான பரிகாரம் தீர்வதற்கு உங்கள் பிரச்சனை தீர கேட்டுக்கொள்ளுங்கள். இதில் கைரேகை சம்பந்தமாக அல்லது உங்கள் ஜாதகம் சம்பந்தமாக கேட்டுக்கொள்ளலாம். உங்கள் ஜாதகம் பற்றி எல்லாரும் கைரேகை பற்றி முழுமையாக கேட்பதற்கு எனது போன் நம்பர் மூலம் ஒன்லி வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். சரி, உங்களுக்கான குண அமைப்பை பார்க்கறதுக்கு முன் குண அமைப்பு, தொழில், பொருளாதார நிலைமை சகலவற்றை உங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன் இது அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும். என்னுடன் தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி தொடர்ந்து பார்க்கலாம். பகிருங்கள், வாருங்கள், லைக் பண்ணுங்கள். குண அமைப்பு தனுசு ராசிக்காரர்கள் பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவர்கள். இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தையும் பார்ப்பதன் மூலம் உங்கள் 100% பலன் அமையும். உங்களின் குண அமைப்பு இது சரியாக இருக்கும்.
உங்களின் நீங்கள் பிறந்த நேரம் சரியாக குறித்து உங்கள் ஜாதகம் சரியாக எழுதப்பட்டிருந்தால் உங்கள் ராசி சரியாக அமைந்திருக்கும். ராசி சரியாக இருந்தால் உங்களின் குண அமைப்பு, இதில் நான் சொல்லுவது 100% உண்மை. உங்கள் வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் இவையெல்லாம் நடந்தே இருக்கும். நடந்தது நடக்கப் போது, இது உண்மைதான். இது அம்மனின் வாக்கு. தொடர்ந்து முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். தொடர்ந்து பாருங்கள். உங்களின் குண அமைப்பு தனுசு ராசிக்காரர்கள் பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவர்கள் என்றாலும் தற்பெருமை அதிகம் உடையவர்கள். எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் இருக்கும். சுயநலம் பெறாமல் எதையும் துணிந்து செய்வார்கள். இவர்களுக்கு பொய் பேசுபவர்களையும் தீய பழக்க வழக்கம் உள்ளவர்களையும் கண்டால் பிடிக்காது. இவர்களுக்கு கோபம் வந்தால் எதிரில் யாருமே நிற்க முடியாது. நல்ல சுறுசுறுப்புடன் எடுக்கும் காரியங்களை சிறப்புடன் செய்து முடிப்பவர்கள். எல்லோருமே மரியாதை கொடுப்பார்கள். கள்ளம் கபடமின்றி அனைவரிடமும் அர்த்தமாக பழகும் இவர்களிடம் எந்த ரகசியமும் இருக்காது. யாருக்கும் கீழ்ப்படிந்து அடிமையாக நடப்பதென்பது இவர்களுக்கு இயலாத காரியமாகும். கெட்டவர்களையும் திருத்தி நல்ல வழிப்படுத்த இவர்களால் முடியும். இவர்களிடம் அன்பாக பழகினால் எதையும் சகித்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்புடையவர்களாதலால் அடிக்கடி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். சிறு வயதிலிருந்தே தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் இருக்கும். இவர்களின் மன வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, தொழில் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். புத்திர பாக்கியம், அதிர்ஷ்டம் தருபவை எவை என்பதை பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சற்று தாமதமாக அமைவதுதான் நல்லது. இல்லை என்றால் பிரச்சனைகள் வரும். சிறு வயதில் திருமணம் செய்து வைத்தால் பிரச்சனை வரும். உங்கள் ஜாதகத்தையும் பாருங்கள். அதில் ஏதாவது பிரச்சனைகள், அதாவது தருபவை இருந்தால், தோஷங்கள் இருந்தால் அதை தீர்த்து கொண்டு செய்து வையுங்கள். சீக்கிரமாக மன வாழ்க்கை அமைந்தால் பல வகையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையின் உடல் நிலையும் அடிக்கடி பாதிப்படையும். இதனால் குடும்பத்தில் பிரிவும் துயரமும் ஏற்படும். தனுசு ராசி என்பர்களே, ஆண்களாக இருந்தால் மன வாழ்க்கைக்கு பின் மற்றொரு பெண்ணின் தொடர்பும் உண்டாகும். மனைவியால் தனுசு ராசிக்காரர்களுக்கு துன்பமும் தொல்லையும் அதிகம் ஏற்படும். அது தனுசு ராசி ஆணாக இருந்தான பெண்ணாக இருந்தான வரும் துணையினால் துன்பத்தையும் தொல்லையையும் எதிர்நோக்க வேண்டிய வரும். ஆகவே பிந்திய திருமணம், உங்கள் பிந்திய திருமணம் 100 வித பொருத்தத்தையும் பார்த்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களையும் நிவர்த்தி செய்து திருமண பந்தத்தில் இணைந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பொருளாதார நிலைமை. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் சிறு வயதில் இருந்தே வசதி வாய்ப்புகளுடன் வாழ்வார்கள்.
மன நடமாட்டம் எப்பொழுதும் இவர்களுக்கு தடையின்றி அமையும். புதிய வீடு மனை வாங்குவதிலும் பழுது பார்க்கவும் திட்டமிட்டு செயல்பட்டாலும் தங்களுடைய வாழ்க்கை வசதிக்கு தக்கவாறு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வார்கள். சுகபோக வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வம்பு வழக்குகள் ஏற்பட்டாலும் அதை பெரிதுபடுத்தாமல் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். பணவரவுகளில் தடை ஏற்பட்டாலும் தங்கள் வாழ்க்கை வசதிகளை குறைத்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். வெகு தூரம் நடப்பது கூட இவர்களுக்கு சிரமம் என்பதால் அதற்கேற்றவாறு வண்டி வாகன வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வார்கள். பணவர்கள் தடை ஏற்பட்டாலும் தங்கள் வாழ்க்கை வசதிகளை குறைத்து கொள்ள விரும்ப மாட்டார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். வாகன வசதிகள் பெருக்கிக் கொள்வார்கள். புத்திர பாக்கியம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் அதிகம் ஏற்படுவதில்லை. ஓரிரண்டு பிறந்தாலும் அவர்களால் நற்பலன்களும் இறுதி வரை பாசம் நேசமும் உடையவர்களாக தான் இருப்பார்கள். பிள்ளைகளால் சமுதாயத்தின் நற்பலன்களே பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிள்ளை பலன் இல்லை. அப்படியே ஒரு ரெண்டு பிறந்தாலும் அந்த பிள்ளைகளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். தொழில். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் பணி, விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஈடுபடும் பணி, அரசு வழியில் கௌரவமாக பணிகள் அமைந்திருக்கும். பலருக்கு ஆலோசனைகள் வழங்கக்கூடிய வக்கீல் பணி, இராணுவம், தீயணைப்புத்துறை, கணக்கு, கம்ப்யூட்டர் துறை மற்றும் நல்ல பண வழக்கம் உள்ள புழங்கக்கூடிய இடங்களில் பணிபுரியும் வாய்ப்பு உண்டாகும். தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் ஜாதகத்தை பொறுத்தும் நீங்கள் பிறந்த நேரத்தை சரியாக குறித்திருந்தால் உங்கள் ஜாதகம், உங்கள் ராசி சகலதும் உண்மையாக இருந்தால் இப்பலன் உண்மை எல்லாவற்றிலும் மாறுபடும். தனுசு ராசிக்காரர்கள் செய்யும் தொழிலில் சிறிதோ பெரிதோ அதை ஈடுபாட்டுடன் செய்து மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாக இருப்பார்கள். பதவி உயர்வு, வருமான உயர்வு போன்றவற்றை தாமாகவே ஏற்படுத்திக் கொள்வார்கள். கூட்டுத் தொழிலில் இவர்களுக்கு அவ்வளவு சாதக பலனை தராது என்றாலும் வியாபாரிகளாக இருந்தால் சர்க்கரை, வெல்லம், பல வகைகள் முதலியவற்றை விற்று லாபம் பெறுவார்கள். பெரிய பெரிய நிறுவனங்கள் காரியதர்சியாகவோ மேற்பார்வையாளராகவோ என்ஜினியராகவோ போன்றவற்றிலோ நன்றாக சம்பாதிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பீர்கள். சிறு வயதில் உங்கள் படிப்பில் பெரிதாக நாட்டம் இல்லாதவர்கள் கூட போக போக முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஓய்வு நேரத்தை கூட வீண் நடிக்காமல் ஏதாவது ஒரு துறையில் சாதித்து விட வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். சிலருக்கு வர்ணம் தீட்டுதல், சிலை வடித்தல், சித்திரம் வரைதல் போன்றவற்றில் லாபம் கிட்டும். உங்களுக்கான உணவு வகைகள்: தனுசு ராசிக்காரர்கள் பசலைக்கீரை, கேரட், முட்டை கோஸ், பச்சை பட்டாணி, பாதாம் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்வது ஆரோக்கியத்தை தரும். தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கான அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் 1, 2, 3, 9, 10, 11, 12 ஆகும். கிழமை வியாழன் திங்கள். வியாழன் திங்களில் நல்ல காரியத்தை செய்யுங்கள். நல்ல காரியங்கள், நல்ல விசேஷத்துக்கு போகும்போது உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நான் சொன்ன நம்பருள்ள திகதியில் செல்லவும். மஞ்சளது பச்சை கலர் ஆடையை அணிந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெறும். உங்கள் உடம்பில் படும்படி புஷ்பராக கல் மோதிரத்தில் பதித்தோ இல்லாட்டி ஏதோ ஒன்றில் பதித்து புஷ்பராக கல்லை அணிந்து கொள்ளவும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இஷ்ட தெய்வம், அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் தட்சணாமூர்த்தி மற்றும் உங்கள் குலதெய்வ வழிபாடையும் செய்து வரவும். குலதெய்வ வழிபாடு அனைவருக்கும் நன்மையை தரும். அடுத்தது உங்களின் அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் தட்சணாமூர்த்தி ஆகும். அடுத்ததாக மகர ராசி.